Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தளபதி விஜய் ஒரு வழியாக தலைவராகிட்டார். தன்னுடைய அரசியல் கட்சியை கட்சியோட பெயரோடே வந்து அறிவிச்சிட்டார். பிப்ரவரி நான்காம் தேதி அதை அறிவிப்பாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் ரெண்டு நாள் முன்னாடியே தன்னுடைய கட்சியை வெளிப்படையாக சொல்லிட்டார். அதே போல் தன்னுடைய இலக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, சட்டமன்ற தேர்தல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கிற சட்டமன்ற தேர்தல் தான் தன்னுடைய இலக்கு அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லிட்டார். இது வந்து நிறைய இப்போது மீடியா முழுக்க வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கிறது விஜயோட கட்சி தான், தமிழக வெற்றி கழகம் டிவிகே விஜய் அப்படிங்கிறது தான் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. நம்ம அந்த விஷயத்தை அப்புறமா பார்ப்போம். இப்போது நம்ம விஜய் அரசியலுக்கு வர்றதை மனசார நம்ம வரவேற்போம், அவருக்கு வாழ்த்து தெரிவிப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் இந்த தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாரபட்சமான ஒரு மனப்பான்மை நிலவரதை நம்ம பார்க்க முடியும். இந்த அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிவித்தார். அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லலை. ஆனால் அரசியலில் எப்பயுமே அவருக்கு ஒரு கண் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்தே தமிழ்நாடு அரசியலின் மீது ரஜினிக்கு ஒரு கண் உண்டு. நம்ம அரசியல் களத்துக்கு வரணும், ஆனால் முழுமையாக அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். இதை எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் ஒரு பேட்டிகள் தர வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சொல்லியிருக்க சொல்லியிருக்கார். குறிப்பாக பிரபல பத்திரிகையாளர் மதன் அவர்களுக்கு அளித்த ஒரு பேட்டி, அதே போல் குமுதத்தினுடைய ஆசிரியராக இருந்த டாக்டர் ஜவஹர் பழனியப்பன் அவரை சந்திக்கும் போது இந்த இரண்டு பேட்டிகளிலும் தன்னுடைய அரசியல் எண்ணங்களை வெளிப்படையாக ரஜினி சொல்லியிருப்பார் கடந்த காலங்களில். ஆனால் வந்து அவர் நான் முழு நேரமாக அரசியல்வாதியாக வரேன், களத்தில் இறங்க போகிறேன் அல்லது தேர்தலில் நிற்கிறேன், சிஎம் ஆகிறேங்கிறத அவர் எப்பயுமே சொல்லலை. அரசியல் பார்வையை மட்டும் அப்பப்போ பகிர்ந்துக்கிட்டு இருந்தார். முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினேழில், அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. அதே போல் கலைஞர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸுன்றாங்களே அந்த அந்த ஒரு பரபரப்பான அரசியல் சூழலேருந்து ஒதுங்கி அவர் அமைதியாக இருந்த அந்த காலகட்டத்தில் நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் ரஜினி. அந்த அறிவிச்சதோடு இல்லாமல் கலைஞரை போய் பார்த்தார், அவருடைய ஆசீர்வாதம் வாங்கினார். அப்போ மூத்த தலைவர்களை எல்லாம் கூட அவர் பார்த்தார். உடனடியாக அரசியல் களம் தீப்பற்ற ஆரம்பிச்சிருச்சு. ரஜினி களத்துக்கு வராரு, அவர் கட்சி என்னவாக இருக்கோ, அவர் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இப்படி பலரும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினியை வந்து ஒரு பக்கம் கடும் விமர்சனங்கள், ஒரு கொஞ்சம் வாழ்த்துக்கள், இப்போ கடுமையான விவாதங்கள் இதெல்லாம் வந்து மீடியாவில் போக ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக அரசியல் தலைவர்கள் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்ன அடுத்த கணத்திலிருந்து அவருக்கு எதிராக கடும் கண்டனங்கள், கடும் விமர்சனங்கள், கடும் எதிர்ப்புகள் அவ்வளோ வந்து வந்தது. நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ரஜினியை மிக கடுமையாக விமர்சித்தார். நீங்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, அதுவும் தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் கால் வைக்கவே கூடாது, நீங்கள் வேணால் டெல்லிக்கு போங்க, பிரதமர் ஆகுங்க, அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தார். இதை வந்து எல்லா மேடைகளிலும் மிக கடுமையாக வந்து அவர் வலியுறுத்தினார், பேசினார். மற்ற தலைவர்கள் மத்தியிலையும் கூட பார்த்தீங்கன்னா ரஜினியை முழுசாக மனசார அவங்க யாரும் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லவே இல்லை. இப்படியே இப்போது அந்த களம் அப்படியே மாறுது. அது ஒரு நான்கு வருடங்கள் வந்து அவர் அரசியலுக்கு வராரா இல்லையான்ற அந்த பரபரப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. ரஜினி வந்து அவருடைய மக்கள் மன்றம், ரஜினி மக்கள் மன்றம் ஆர்எம்எம், அதன் மூலமாக வந்து உறுப்பினர் சேர்க்கை அது இதுன்னு நிறைய போச்சு. பூத் கமிட்டியெல்லாம் அமைச்சாங்க. ஈவன் தேர்தலை சந்திப்பதற்கு நூறு சதவீதம் தயாரான நிலையில் தான் அவர் வந்து கட்சியை வந்து நான் ஆரம்பிக்கலை, அரசியலில் வந்து நான் வெளியே போயிடுறேன், அரசியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு ரஜினி அறிவிச்சிட்டார். ஸோ ரஜினியோட அரசியல் வாழ்க்கைங்கிறது அறிவித்தார். அந்த அறிவிப்போட ஒரு நாலு வருஷம் கழித்து முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வர்றார். விஜய் வந்து அரசியலுக்கு வரேன்னு எப்போ சொன்னார்? அவர் வெளிப்படையாக ஒருபோதும் சொன்னதில்லை. இரண்டு மூன்று மேடைகளில் அவர் பேசியிருப்பார். அது கூட குறிப்பாக வந்து மாணவர்களுக்கு, அந்த முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் போது வந்து ஓட்டு அரசியல் பற்றி அப்போ பப்ளிக்காக பேச ஆரம்பித்தார். அப்பயே வந்து தெரிஞ்சிருச்சு அவர் அரசியலுக்கு வராருன்னு. குறிப்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் அவர் கணக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் எது செஞ்சாலும் தொகுதி வாரியாக செய்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். படிப்பகம் தொடங்கணுமா தொகுதி வாரி, அன்னதானம் தொகுதி வாரி, அல்லது வேறு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் அது கூட தொகுதி வாரியாக செலக்ட் பண்ணி தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் முக்கியம், அதில் ஜெயிக்கணும், அதிகாரத்துக்கு வரணுங்கிறது அவருடைய இலக்கு. அதில் அவர் தெளிவாக இருந்துட்டார். இப்போ வந்து அவர் அரசியல் கட்சியை அறிவிச்சிட்டார், திடீர்னு சொல்லிட்டார். பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மனதாக அவரை வரவேற்கிறாங்க. பிரதான கட்சி, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் விஜய் வரட்டும், தாராளமாக வரட்டும், அவரை வாழ்த்துவோம், அரசியலுக்கு வர எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அரசியலுக்கு யார் வேணால் வரலாம், யாரும் தடை செய்ய முடியாது, இப்படி வந்து பலரும் சொல்கிறாங்க. குறிப்பாக சீமான், இன்னும் பல தலைவர்கள் வந்து தர தம்பி தாராளமாக வரட்டும், தாராளமாக அரசியல் பண்ணட்டும், அவருடைய ப தொடர்ச்சியான ஒரு பயணம் தான் அவருக்கு வெற்றியை கொடுக்கும், வெறும் அறிவிப்பு போதாது அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதில் கேள்வி என்னென்னா, ரஜினி வரேன்னாரு, வரேன்னு சொன்ன உடனே அவ்வளோ எதிர்ப்பு, எல்லாருமே கடுமையாக எதிர்க்கிறாங்க. ரொம்ப சிலர் தான் வாங்க அப்படின்றாங்க. அதில் யார்? தொல் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் தலை ரஜினி வந்து தாராளமாக வரட்டும் அரசியலுக்கு அப்படின்னு வரவேற்றார். அந்த பக்கம் ஈவன் அன்புமணி ராமதாஸ் கூட வந்து ரஜினியை வரவேற்றார். காங்கிரஸ் தலைவர்கள் வந்து எப்பயும் வழக்கம் போல் வரவேற்றாங்க. பிஜேபிக்காரங்க வந்து வரவேற்றாங்கன்னா அதில் ஒரு உள்ளடி வேலை இருந்தது, அதனால் அவங்க வரவேற்பு தெரிவித்தாங்க. மற்றபடி எல்லோருமே கடுமையாக எதிர்த்தாங்க. திமுக, நாம் தமிழர், இன்னும் பல கட்சிகளும் வந்து ரஜினியை கடுமையாக வந்து எதிர்த்தாங்க. இங்கே விஜய் வரன்றாரு, எல்லாருமே வாங்க, பரவாயில்ல வரட்டும், வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்காங்க. ஏன் ரஜினிக்கு அந்த உரிமை இல்லையா? ரஜினிக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர்றதுக்கு உரிமை இல்லையா? தகுதி இல்லையா? என்ன இல்லை? எந்த அடிப்படையில் வர வேணாம்னு சொல்லி இவங்கெல்லாம் சொன்னாங்க? ஒரே காரணம்தான், ரஜினி அரசியலுக்கு வந்தால் அவர் ஜெயிச்சிருவார். ரஜினி அரசியலுக்கு வந்தால் அதிகாரத்தை கண்டிப்பாக கைப்பற்றுவார். அந்த சூழல் அவர் வரேன்னு சொன்ன எல்லா நேரத்திலும் அதான் சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு ஒற்றை வாக்கியம், இந்த ஒரே ஒரு வார்த்தை ஆட்சியை புரட்டி போட்டுருச்சு. அன்னைக்கு வந்து ரஜினிகாந்தை சிஎம்மா வரணும்னு சொல்லிட்டு பலர் சொன்னாங்க. பெரிய தலைவர்கள், பி வி நரசிம்மராவ், அன்னைக்கு பாரத பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவிலிருந்து இங்கே இருக்கிற இங்கே இருந்த த காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த ஜி கே மூப்பனார் உள்பட எல்லாருமே ரஜினிகாந்த் தமிழ்நாட்டின் முதல்வராக முதல்வர் வேட்பாளராக வரணும்னு சொல்லிட்டு ஒரு மனதை வலியுறுத்துனாங்க. ஆனால் ரஜினி வந்து அன்றைக்கி அதை ஏற்றுக்கல. எனக்கு அந்த போஸ்ட்டு, அந்த பதவி எனக்கு தேவையில்லை, நான் நினச்சது ஆட்சி மாற்றம், அவ்வளோதான், அது நடந்தால் போதுன்னாரு. அது நடந்துருச்சு. அவர் அதோட அரசியல் அரசியல் பற்றி விட்டுட்டார். அதுக்கப்புறமா ஒரு தேர்தல், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தேர்தல், அந்த தேர்தலுக்கும் வந்து திமுக தமுக கூட்டணிக்கு தான் அவர் ஆதரவு அளித்தார். அதே போல் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் தான் வந்து அவர் அரசியல் அந்த ஆர்வம் செலுத்தினார். அதன் பிறகு வந்து அமைதியை ஒதுங்கிட்டார், அரசியலை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டார். ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த தேர்தலப்போ திரும்ப வந்து அவர் அரசியலுக்கு அரசியலுக்கு குரல் கொடுத்தார். எதுக்காகன்னா அந்த பாபா பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி அவரை குறி வச்சு தாக்குச்சு, அதற்கு பழி தீர்க்கிறதுக்காக வந்து ஒரு அரசியல் முடிவை எடுத்தார். அவ்வளோதான். அதன் பிறகு அவர் அரசியல் பேசலை, அமைதியாயிட்டார். இருந்தும் கூட ரஜினிக்கு எப்போதும் அரசியல் ஆர்வம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதை அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் திரும்ப வெளிப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்ன வரைக்கும் அவர் எப்பயுமே நான் அரசியலுக்கு வரேன், ஆட் கட்சி தொடங்குறேன், ஆட்சி அமைக்கிறேன் அப்படி எதுவுமே சொன்னதில்லை. பொதுவாக அவரை கேட்பாங்க, எல்லாம் வந்து மேலே இருக்கிறவங்க கையில் இருக்குன்னுவார். இல்லைன்னா நான் தேர்தல், அதாவது அரசியல்னு வந்தால் நான் தனி கட்சி தான், யார் கூட கூட்டணி வைக்க மாட்டேன், யாரோடும் சேர்ந்து வர மாட்டேன், யார் நிழலும் நான் அரசியல் செய்ய மாட்டேன். இதைத்தான் வந்து அவர் ஆரம்பத்தில்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் தனிச்சு வரேன், ஆட்சிக்கு ஆட்சியை அமைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு, எம்ஜிஆர் ஆட்சியை தருவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் தெளிவாக ஒரு முடிவை அறிவிக்கும் போது எல்லோருமே எதிர்த்தார்கள். ஏன்னா ரஜினி வந்தால் நிச்சயமாக ஆட்சியை அவர் கைப்பற்றுவார், அவர் தான் முதலமைச்சர், அவர் கை காட்டுறவங்க தான் அமைச்சர்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த உண்மை புரிஞ்சதுனால எல்லோருமே அவரை எதிர்த்தார்கள்.
சீமான் எதிர்த்தார், அல்லது இன்னும் பல தலைவர்கள் வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. அவர் வந்து அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லி ஒதுங்கினார். என்ன காரணம்னா பல காரணங்கள். அவர் எல்லா காரணத்தையும் வெளிப்படையாக சொல்லலை. நான் அரசியலுக்கு வரல, என்ன காரணம், என்னுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னு மொத்த பழியும் தூக்கி தன்மையிலே போட்டுக்கிட்டார். நான் அரசியலுக்கு வர வர்ற கா வர்றதுக்கான ஆயத்தங்கள் எல்லாத்தையும் செஞ்சார், அவ்வளோ செலவு பண்ணாங்க, எல்லாம் பண்ணி கடைசியில் அதை அப்படியே வந்து தூக்கி குழியில் போட்டு மூடிட்டு அவர் வந்து சைலண்ட்டாக ஒதுங்கிட்டார். அவருடைய ரசிகர்களும் வந்து அமைதியாக ஒதுங்கிட்டாங்க. அவர் ஒதுங்கின பிறகு எல்லோருக்கும் நிம்மதி பெருமூச்சு, அப்பாடா இவர் வரலடா, தப்பிச்சடா அப்படின்ட்டு எல்லாருமே ரஜினியை வந்து புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ விஜய் வரன்றாரு, எல்லாரும் வாங்க வாங்கன்றாங்க. ஏன்? உண்மையிலே விஜய் மேலே இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அக்கறையா? விஜய் அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடிச்சி சிஎம் ஆகி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி அவரை வா வான்னு கூப்பிடுறாங்க. நான் வந்து விஜயை வந்து தப்பாக பேசலை, விஜய்க்கு எதிராகவும் பேசலை, இருக்கிற கலை யதார்த்தத்தை பேசுகிறேன். ஏன் இப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? வரட்டும் விஜய் வந்தால் என்ன ஆகிட போகுது? ஒரு ராஜேந்தர், ஒரு பாக்யராஜ், ஒரு சரத்குமார், ஒரு விஜயகாந்த் இந்த வரிசையில் சேரப்போகிறாரு, வரட்டும். இந்த பார்வை தான் அவங்களுக்கு இருக்க தவிர விஜய் ஒரு மாபெரும் மக்கள் சக்தியாக வருவார், அவர் அதிகாரத்தை கைப்பற்றுவார், அவர் மக்களுக்கு ஒரு மாற்றத்தை தருவார். அந்த பார்வையில் யாரும் வந்து அவரை வரவேற்கலை. ரஜினியை எதிர்த்ததுக்கும் விஜய்க்கு ஆதரவு அளிப்பதற்கும் விஜயை வரவேற்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக இதை சொல்கிறேன். மற்றபடி விஜய் அரசியலுக்கு வருகிறார், வந்துவிட்டார், கட்சி அறிவிச்சிட்டாரு, எந்த எலெக்ஷனில் நிற்க போகிறன்றதையும் தெளிவாக சொல்லிட்டார். அவருக்கு உண்மையிலேயே தெளிவான பார்வை, நேர்மையான நோக்கங்கள் இதெல்லாம் இருந்து அவர் மக்களுக்கு உண்மையிலே நல்லது செய்ய அதற்கான நடவடிக்கைகளை வந்து தீவிரமாக எடுத்தார்னா நிச்சயமாக மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கும். அவர் அரசியலுக்கு வருவதை நான் மனசார வரவேற்கிறேன். விஜய் வந்து இப்போ தான் அந்த கட்சியை அறிவிச்சிருக்காரு. விஜயோட கட்சியில் எப்படி மக்கள் சேர்றது, உறுப்பினர் ஆகிறது எப்படி, அல்லது அவருடைய அந்த கொள்கை கோட்பாடு இதெல்லாம் வந்து அவர் எப்போ சொல்லுவார் அப்படின்னா அதுக்கு விஜய் வந்து சொல்கிறாரு, அதை போக போக பின்னாடி இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு நான் சொல்கிறேன், அதாவது மக்களை தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்ட்டார். அடுத்து அடுத்தது உறுப்பினர் சேர்க்கை. அது எந்த பாணின்னா அது அப்படியே கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அறிவிச்சார் பாருங்க, ரஜினி மக்கள் மன்றம் ஆர்எம்எம். இந்த ரஜினி மக்கள் மன்றத்தில் எப்படி உறுப்பினராக சேரலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க ஒரு திட்டம் போட்டு அதை அறிவித்தாங்க. அதாவது ஆர்எம்எம் அப்படின்னு ஒரு செயலி, இந்த செயலியை திறந்து அதன் மூலமாக உறுப்பினராகலாம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க இல்லையா. சினிமாவில் எப்படி ரஜினியை தன்னுடைய ரோல் மாடலாக, தன்னுடைய குருவாக அவர் விஜய் ஏற்றுக்கிட்டாரோ, கிட்டத்தட்ட அரசியலிலும் அல்லது செயல்பாட்டிலும் அவர் ரஜினியை அப்படியே ஃபாலோ பண்ணுறாருன்றதுக்கு இது இன்னொரு உதாரணம். விஜய் மக்கள் இயக்கம் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு செயலியை அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதாவது டிவிகே, தமிழக வெற்றி கழகம் அந்த செயலியை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த செயலியை திறந்து அதன் மூலமாக போயிட்டு நீங்கள் உறுப்பினர் ஆகலாம், அதில் உறுப்பினராக சேர விரும்புகிறவங்க. ஆக திரையில் மட்டுமல்ல, அரசியலிலும் கூட அவர் ரஜினியை தொடர்ந்து பின்தொடர்வதை இன்னும் வந்து விடவே இல்லைங்கிறதுக்கு இது ஒரு இன்னொரு உதாரணம். இதை நான் ஒரு குறையாக சொல்லலை, இதை குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.